கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் 94. உண்மை அறிவு, தத்துவ ஞானமும் பக்தியும். பயனை விரும்பாது பற்றற்ற நிலையில் தன்னுடைய கர்மங்களை ஆற்றுவதில், அதாவது தர்மத்தின் வழியில் அறவழியில் தன் கடமைகளை ஆற்றுவதில் மனம் பரிசுத்தம் அடைகின்றது. அத்தகைய மனம் படைத்தவர்கள் சிறந்த சத்குருவின் உபதேசத்தினால் உடல், புலன்கள் ஆகியவற்றில் இருந்து முற்றிலும் வேறானதும் தூய்மையே உருவானதும் எங்கும் நீக்கமர நிறைந்ததும் தங்களது நிர்குண ஸ்வரூபமாக காணப்படுவதுமான பரபிரம்ம ஸ்வரூபத்தை அறிகின்றார்கள். அதாவது எங்கும் பரவி நிறைந்திருப்பதுமான உங்களுடைய அந்த மேலான திருவடிவை அறிகின்றார்கள். பற்பல விதமான கட்டைகளில் காணப்படும் தீயானது அந்தந்த கட்டைகளின் பருமன், மெலிவு ஆகியவற்றிற்கு ஏற்ப மெலிந்தும் பருத்தும் ஒளிமிக்கதாகவும் அணைந்தும் காணப்படுகின்றது. அதாவது தான் தங்கியிருக்கும் கட்டையின் வடிவத்தையே தாங்கி நிற்கின்றது. அதே கட்டையைப் போல மெலிந்தும் பருத்தும் ஒளிமிக்கதாகவும் மங்கியதாகவும் பலபடியாக காணப்படுகின்ற பிரம்மஸ்வரூபம் குண சம்பந்தம் பெற்ற தங்களது சகுண சகல ஸ்வரூபமும் மாயையினால் உடல் என்பதில் கற்பனை செய்யப்பட்டதாகவே காணப்படுகின்றது. ஆச்சாரியர் எனப்படுகின்ற குரு என்னும் கீழ் அரணிக்கட்டையுடன் சிஷ்யன் என்கின்ற மேல் அரணிக்கட்டை சேர்ந்து உராய்வதால் மிகவும் தெளிந்த ஞானமான அக்னி தோன்றுகின்றது. அந்த அறிவுமயமான அக்னியால் கர்மங்களின் கூட்டம், அதன் வாசனைகள், அதனால் ஆக்கப்பட்ட உடல், உலகம் என்கின்ற அஞ்ஞானமான காடு முழுவதும் எரிந்து சாம்பலாகி இல்லாமல் போகவே, அதாவது அஞ்ஞானம் முற்றிலுமாக அழிந்து போகவே, மேலும் எரிப்பதற்கு பொருள் ஏதும் இல்லாமல் அந்த ஞானமான அக்னி தனக்குத்தானே ஓய்ந்து விடுகின்றது. அப்பொழுது விளங்கும் நிலையே தாங்கள் விளங்குகின்ற நிலை. அதாவது அனைத்தையும் ஒழித்து தனித்து நிற்கும் நிலையே சத் சித் ஆனந்த உருவாக விளங்குகின்ற நிலை. அதுவே உங்களுடைய மயமானதாக இருக்கின்றதல்லவா? இந்த விதமாக எல்லா துன்பங்களும் நீங்குவதற்கு தங்களை சரண் அடைவதைத் தவிர வேறு உபாயம் இல்லவே இல்லை.
ஆயுர்வேதத்தில் கூறிய மருந்து முதலியவைகளோ, ராஜநீதியில் கூறப்பட்ட உடன்படிக்கை செய்து கொள்ளுதல், அதாவது சந்தி, போர் தொடுத்தல், விக்கிரகம் முதலிய செல்வம் திரட்டும் 6 உபாயங்களோ, தர்ம சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள வேள்வி செய்வது, செய்விப்பது, வேதம் ஓதுவது, ஓதுவிப்பது, தானம் கொடுப்பது, பெறுவது முதலிய 6 தொழில்களோ, மேலும் வேதத்தில் கூறப்பட்ட யோகங்களோ, அதாவது அதன் வழிகளோ, துக்கத்தை முழுவதுமாக ஒழிப்பதற்கோ அல்லது அவைகள் திரும்பவும் வராமல் தடுப்பதற்கோ இயலாதவையாகின்றன. அவை விவசாயத்தைப் போல மிகுந்த துன்பத்திற்கிடையே சிறிதே மகிழ்ச்சியை கொடுக்க வல்லன. மேலும் வேதத்தில் கூறப்பட்ட வழிகளும் சில சில குறைகள் கொண்டு விளங்குவதால், அதாவது சில சில பொருள்களின் தேவையால் எளிதில் செய்யக்கூடியதாக, அதாவது அனுஷ்டிக்க முடியாமல் இருக்கின்றன. அவ்வாறு அவற்றை பெரும் முயற்சியோடு செய்து அவற்றால் கிடைக்கக்கூடிய பயனான ஸ்வர்க்கம் முதலிய புண்ணிய உலகை அடைந்தவர்களும் கூட மதம் கொண்டவர்களாக தங்களை மறந்து, அதாவது அந்த புண்ணிய பயனானது முற்றிலும் தீர்ந்த பிறகு கீழே இந்த பூமியில் திரும்பவும் பிறவியை பெற்று முடிவற்ற பல பல இன்னல்களை துன்பங்களை அடைகின்றார்கள். ஹே பத்மநாபா, கமலம் பூத்த திருவுந்தியானே, உங்கள் இடமாகிய வைகுண்டத்தை தவிர அச்சம் என்பது அற்றதான வேறொரு இடம் எங்குதான் இருக்கின்றது? ஏனென்றால் தன்னுடைய ஆயுட்காலமான 2 பரார்த்தங்கள் முடிவடையும் பொழுது காலத்தின் வடிவான உங்களிடம் அச்சம் கொண்ட நான்முகன் தன்னுடைய இடமான சத்தியலோகத்தில் கூட நிம்மதியாக இருப்பதில்லை. இவ்வாறு இருக்கும் பொழுது தீய நெறியில் சென்றதன் மூலம் சேர்த்து கொண்ட பெருவாரியான பாபங்களை தமோகுணத்தை உடையவர்களும் நரகம் போன்ற உலக வாழ்வில் உழல்கின்றவர்களான மக்களது நிலையை எத்தகையது என்று கூற முடியும்? ஆகையினால் ஹே வரம் அருள்பவனே, ஏழை எளியவர்களுக்கு உற்ற உறவினனே, கருணையின் பெரும் கடலே, தாங்கள் என்னுடைய கர்ம பந்தங்களை அறுத்து அருள வேண்டும். ஹே பிரபுவே, உண்மையில் தாங்களாகவே தங்களுடைய அம்சமாகவே இருக்கும் ஜீவனான எனக்கு உண்மையில் பந்தமும் மோட்சமும் என்பது இல்லை. பந்தமும் மோட்சமும் இல்லை. அதாவது உண்மையில் கட்டுண்டு இருப்பது, விடுதலை அடைவது என்பது கிடையாது. ஆனால் தங்களுடைய மாயையினால் பந்தமும் ஞானத்தினால் மோட்சமும் ஏற்படுகின்றன. இவை காணும் கனவையும் விழிப்பு நிலையையும் ஒத்ததாகும்.
உலகியலில் கட்டுண்டவனிடத்திலும் அதில் இருந்து விடுபட்ட ஜீவன் முக்தனிடத்திலும் உள்ள வேற்றுமை இவ்வளவுதான். அதாவது உலகியலில் கட்டுண்ட ஒருவன் உடல் எனப்படுகின்ற மரத்தில் இருந்து கொண்டு விஷய சுகங்கள் எனப்படுகின்ற புலன் நுகர்பொருள்களாகிய பழங்களின் சாற்றை புண்ணிய பாவங்களை அனுபவிக்கின்றான். மற்றொருவனோ அவ்வாறு அனுபவிப்பது கிடையாது. அதாவது ஜீவன் முக்தனானவன் துக்கம் என்பது அற்றவனாக விளங்குகின்றான். விஷய சுகங்களை அவன் அனுபவிப்பதில்லை. முதல் சொல்லப்பட்டவன் ஜீவாத்மா, மற்றவன் பரமாத்மா எனப்படுகின்ற ஈசன். ஜீவன் முக்தனின் நிலை இப்படிப்பட்டது என்று சொல்லுவதால் மட்டும் என்ன பயன்? மன தூய்மை எனப்படுகின்ற அந்த கரண சுத்தி இல்லாதவனுக்கு அந்த நிலை வெகு வெகு தொலைவில் இருப்பதாகும். இது உலகம் அறிந்ததே. அவ்வாறான மனதை எளிதில் தூய்மையாக்குவது பக்தியைத் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஆகையினால் ஹே ஸ்ரீ கிருஷ்ணா, எனக்கு தங்களிடத்தில் செய்யப்பட்ட எல்லாவற்றின் சமர்ப்பணத்தை உடைய திடமான பக்தியை தாங்கள் உண்டு செய்வீராக. அந்த திடமான பக்தியின் பெருமையினால் மிக விரைவிலேயே சத்குருவின் உபதேசத்தை பெற்று அதன் மூலம் ஞான விழிப்பு என்பது உண்டாக்கப் பெற்று நான் பகவானைப் போன்ற திருவுருவை அடைதலான சாரூபிய முக்தியை அடைவேன். எனவே உங்கள் மயமாகவே ஆகிவிடுவேன். இந்த உலகில் சிலர் பரம்பொருளின் ஒளிவடிவமான வேதங்களில் பெரும் முயற்சியுடன் கூடிய மனத்தை கொண்டவர்களாக அவற்றை மட்டும் கற்றும் கூட உங்களை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது மீமாம்சா சாரித்திரம் முதலிய அங்கங்களோடு கூடிய வேதத்தை கற்பதிலேயே மிக மனதின் ஊக்கம் கொண்டவர்களாக இருப்பினும் சிலர் அந்த வேதங்களிலேயே புகழப்படுகின்ற தங்களை பற்றி அறிந்து கொள்வதில்லை. அவர்களது முயற்சியோ வருந்தத்தக்கது, கஷ்டம். நிலையான இன்பம் எனப்படுகின்ற வீடு பேற்றை கொடுக்க வல்லதான பக்தியை விடுத்த வீணான சொற்களையே அவர்கள் இத்தனை காலமாக சுமந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கன்று என்பது போடாத மலட்டு பசுவை வீணாக போஷணம் செய்து, அதாவது பராமரிப்பது போல்வர். அனைத்து உலக மக்களின் மனதை கொள்ளை கொள்வதும் பாவங்கள் எல்லாவற்றையும் தீர்ப்பதும் தங்களுடைய திவ்யமான திருவிளையாடல்களான அவதாரங்களை விளக்குவதும் தங்கள் லீலைகளை சொல்வதும் உயர்ந்த சரித்திரங்களையும் சத் சித் ஆனந்தத்தின்மயமான தங்களுடைய ஸ்வரூபத்தை விளக்குவதுமான சொற்களை கூறாத வாக்கை நான் வீணில் சுமக்காமல் இருக்குமாறு எனக்கு அருள் புரிய வேண்டும்.
எங்கும் நிறைந்திருக்கும் ஹே ஈசா, தாங்கள் எந்த விதமான ஸ்வரூபம் உடையவர், எந்த விதம் மகிமை உடையவர், எந்தவித தர்மங்கள் உடையவர் என்கின்றபடி ஒன்றையும் நான் அறியாதவன். தாங்கள் எத்தகு பரிமாணங்களை உடையவர், உங்களுடைய அளவைகள் என்னென்ன, தாங்கள் எத்தகையவன் என்பது பற்றியெல்லாம் எதுவுமே நான் அறியவில்லை. சேதி மன்னனான சிசுபாலனுக்கு பகைவனே, அவனை அழித்தவனே, இவ்வாறு இருப்பினும் வேறு எதிலும் மனம் செல்லாதவனாக, என்னிலும் வேறாக உன்னை கருதாதவனாக உன்னை வழிபட்டு இருத்தலையே விரும்புவேனாக. உங்களை குறிப்பவையான உங்களுடைய விக்கிரகம், சின்னங்கள் முதலியவற்றை உடையவும், உங்களுடைய திருவடிகளில் அன்பு கொண்ட அடியார் கூட்டங்களில் உடையவும், தர்சனம் ஸ்பர்சனம் எனப்படுகின்ற பார்த்தல், தீண்டுதல் முதலானவையும், உங்களை நன்கு பூஜித்தல், விழுந்து வணங்குதல், தங்களை துதித்தல், உங்களுடைய கல்யாண குணங்கள், செயல்கள், லீலைகள் ஆகியவற்றை பாடுதல் என்பவற்றில் எனக்கு பெரும் விருப்பம் உண்டாகட்டும். ஹே ஸ்வயம் பிரகாச ரூபியே, எந்தெந்த பொருள்களெல்லாம் கிடைக்கின்றதோ அவைகள் எல்லாவற்றையும் தங்களுக்கே அர்ப்பணம் செய்யப்பட்டதாக ஆகட்டும். நான் தங்களது அடிமை. தங்களது ஆலயத்தை பெருக்கி சுத்தம் செய்தல் முதலிய பணிகளை வஞ்சனை ஏதும் இல்லாமல் செய்ய எனக்கு வாய்ப்பு கிட்ட தாங்கள் அருள் புரிய வேண்டும். சூரியன், அக்னி, அந்தணர் எனப்படும் பிராமணன், பசு, ஹிருதய ஆகாசம் அதாவது இதய கமலம் எனப்படுகின்ற தன் ஹிருதயம் முதலிய இடங்களில் நான்கு திருக்கரங்களோடு விளங்கும் தங்களை எப்பொழுதும் வழிபடுகின்றேன், ஆராதனை செய்கின்றேன். தங்களுடைய அன்பு காதலால் கசிந்து வரும் பக்தி யோகம் இடையராது எனது உள்ளத்தில் பெருகி வளரட்டும். அதாவது உங்களிடம் நான் கொண்ட அன்பினால் கசிந்து உருகும் தன்மையை உடைய பக்தி யோகமானது என்னிடம் எப்போதும் பெருகி வழியட்டும். தானம் கொடுப்பது, வேள்வி செய்வது, விரதங்களை அனுஷ்டிப்பது, தினமும் மாற்ற வேண்டிய கடமைகளை வழுவாது செய்வது, உலகம் அனைத்தையும் நலமுடன் வாழ வேண்டும் என்று நினைத்து தவம் இயற்றுவது, சாங்கிய யோகம் முதலியவற்றால் அடைவதற்கு அரிய ஆனந்தமே வடிவான தங்களிடம் ஒன்றுபடுதலை, அதாவது ஐக்கியமாவதை, இரண்டரக் கலத்தலை பெரும் புண்ணியம் செய்த கோபியர்கள் தங்களிடம் கொண்ட பிரேமை எனப்படும் அன்பினால் காதல் உறவாலேயே அடைந்தார்கள் அல்லவா?
தங்களிடம் உத்தவர் போன்று பக்தி செய்வோர்கள் எவ்வளவோ பேர் இருந்தாலும் அவர்கள் அனைவரின் பக்தியிலும் இந்த கோபியர்களின் பக்தியையே தாங்கள் பெரிதும் உயர்ந்ததாக கருதுகின்றீர்கள். அந்த கோபியர்களுடைய பக்தியையே தாங்கள் பெரிதும் வெகுமதிக்கின்றீர்கள். ஹே ஸ்ரீ கிருஷ்ணா, ஆகையால் எனக்கு உங்களிடம் பக்தியையே திடமாக்க வேண்டும். ஹே ஸ்ரீ குருவாயூரப்பா, என்னுடைய நோய்கள் எல்லாவற்றையும் விலக்கி அருள் புரிய வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.